வணக்கம். நன்னிலம் அருகே அரசு பேருந்து ஓட்டுநரின் மண்டையை உடைத்த இளைஞர்கள், மருத்துவமனையில் ஓட்டுநர் தீவிர சிகிச்சை. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநராக பணிபுரிபவர் சக்திவேல். இவருக்கு வயது 47. இவர் அரசு பேருந்து மயிலாடுதுறை நோக்கி சென்று அங்கிருந்து மீண்டும் நன்னிலம் நோக்கி ஓட்டி சென்று வந்துள்ளார். அப்பொழுது பூந்தோட்டம் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது பின்னால் இடதுபுறத்தில் பேரளம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன், இவருக்கு வயது 22, வாதண்டூர் பகுதியை சேர்ந்த கர்ணன், இவருக்கு வயது 22 ஆகிய இருவரும் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளனர். அப்போது பேருந்தின் எதிரே பைக் வந்ததால் பேருந்து இடதுபுறத்தில் மாற்றியுள்ளார். அப்போது பைக்கில் சென்ற இருவரும் கீழே விழும்படி அரசு பேருந்து ஓட்டியதால் பேருந்தை முந்தி சென்று பேருந்தை நிறுத்த சொல்லி அரசு பேருந்து ஓட்டுநர் சக்திவேலிடம் இரு இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பேருந்தில் இருந்த இரும்பு ராடால் அரசு பேருந்து ஓட்டுநர் சக்திவேலை தாக்கியுள்ளனர். இதில் ஓட்டுநர் சக்திவேலுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அக்கம் பக்கத்தினர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் நன்னிலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். மருத்துவமனையில் ஓட்டுநர் சக்திவேலுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து பேரளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.